திருமுகம் கொடுத்த படலம். வரகுண பாண்டியன் பாணபத்திரரை அழைத்து அவருடைய கால்களில் விழுந்து வணங்குறாரு. இறைவனே உங்களுக்காக விறகு விற்பவர் போல வந்து பாணபத்திரரின் ஆணவத்தை அழித்து இந்த பாண்டிய நாட்டிற்கு புகழ் சேர்த்திருக்காரு, பெருமை சேர்த்திருக்காரு. இதெல்லாம் உங்களால தானே, நீங்கள் எப்பேற்பட்ட பாக்கியசாலி, எப்பேற்பட்ட பக்தன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கால்களில் விழுந்து வணங்குறதை நான் பெருமையாக நினைக்கிறேன் அப்படின்னு வெகுவாக பாராட்டி நிறைய பொண்ணும் பொருளும் கொடுத்து அனுப்புகிறாங்க. அந்த பொண்ணையும் பொருளையும் வாங்கிட்டு போன பாணபத்திரர் இல்லறத்தை சிறப்பாக நடத்திட்டு வராரு. கொஞ்ச நாள் கழிச்சு அதெல்லாம் தேர்ந்து போகுது. அவர் வறுமை நிலைக்கு வந்துட்டாரு. சொக்கநாதர்கிட்ட போய் தன்னுடைய வறுமையை போக்கணும்னு வேண்டிக்கிறாரு. சொக்கநாதர் வந்து அசரீரியாக சொல்றாரு, இன்னையிலிருந்து இந்த படியில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொருள் இருக்கும், அதை எடுத்துட்டு போய் உனது குடும்பத்துக்காக பயன்படுத்திக்கோ அப்படின்னு சொல்றாரு. அவர் சொன்னது மாதிரியே கஜானாவில் போய் ஒவ்வொரு நாளும், அதாவது வரகுண பாண்டியனின் கஜானாவில் இருக்கிற ஒவ்வொரு பொருளையா எடுத்துட்டு வராரு. பொற்காசுகளையும் மணிகளையும் பொன்னால் செய்யப்பட்ட கைப்பிடியையும் பொன்னால் செய்யப்பட்ட ஆடைகளையும் கொண்டு வந்து அந்த படியில் வைக்கிறாரு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொருள் இருந்த உடனே அதை எடுத்துட்டு போய் தனது குடும்பத்துக்காக பயன்படுத்திக்கிறாரு. இப்படி இருக்கும்போது கொஞ்ச நாள் கழிச்சு சொக்கநாதர் எந்த ஒரு பொருளையுமே அந்த படியில் வைக்கிற மறுபடியும் வறுமை நிலைக்கு வந்துட்டாரு பாணபத்திரர். அதுக்கப்புறம் அவருடைய வறுமையை சொல்லி அழுகிறாரு கோவிலில் போய். அப்போ சொக்கநாதர் அன்னைக்கு ராத்திரி கனவுல போய், உனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொருளை கொடுத்தேன், இது தெரிஞ்சா வரகுண பாண்டியனுக்கு கோபம் வரும், அதுக்கப்புறம் அங்கே காவல் காத்துட்டு இருக்கிற காவலாளிகளுக்கு தண்டனை கொடுப்பான், அதனால நான் ஒரு திருமுகம் எழுதி தரேன், அதை கொண்டு போய் சேர அரசன்ட்ட கொடு, அவனும் உன்னை போல என் மீது மிகுந்த பக்தி கொண்டவன், நான் அந்த திருமுகத்தை பார்த்ததும் உனக்கு பொன்னும் பொருளும் தருவான் அப்படின்னு சொல்றாரு. அதனால ஒரு திருமுகத்தை எழுதி கொடுக்குறாரு. திருமுகம் அப்படின்னா சிறைச்சீலையில் எழுதப்பட்ட ஒரு கடிதம். அதை பாணபத்திரர்கிட்ட கொடுக்க பாணபத்திரர் அதை எடுத்துட்டு போறாரு சேர நாட்டுக்கு. நடந்துபடி போயிட்டே இருக்கும்போது இரவு நேரம் ஆயிடுது. திருவிஞ்சைக்களம் அப்படிங்கிற ஊர் வருது. அந்த ஊர்ல இருக்கிற தண்ணீர் பந்தல்ல தங்கிடுறாரு இரவு. அப்புறம் சேர அரசர்கிட்ட சொக்கநாதர் போய் கனவுல சொல்றாரு, உன்னை தேடி எனது பக்தன் வரான், அவனுக்கு தேவையான பொன்னையும் பொருளையும் கொடுத்து அனுப்பு அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த கனவு கண்டு எழுந்த அரசர் உடனே காவலாளிகளெல்லாம் அழைச்சிட்டு நேரா அந்த தண்ணீர் பந்தருக்கே வந்து பாணபத்திரரை கையோட கூட்டிட்டு போறாரு. பாணபத்திரர் போன உடனே அந்த திருமுகத்தை அரசர்கிட்ட கொடுக்குறாரு. அதை ரெண்டு கண்கள்லையும் ஒத்திட்டு வாங்கி படிக்கிறாரு. படித்த உடனே அவருக்கு நிறைய உபச்சாரங்கள்லாம் செய்து, உணவு உபச்சாரம்லாம் செய்து அவருக்கு நிறைய பொன்னையும் பொருளையும் கொடுத்து அனுப்புகிறாங்க. அது அப்புறம் தனது நாட்டுக்கு வராரு பாணபத்திரர். இது வந்தது தெரிஞ்ச உடனே வரகுண பாண்டியனும் அவரை வரவேற்று அவருக்கு நிறைய பொன்னும் பொருளும் கொடுத்து ஆதரிக்கிறாரு. பாணபத்திரர் தனக்கு போக மிச்ச பொருள்களை எல்லாருக்கும் தானம் தர்மம்லாம் செஞ்சுட்டு இல்லறத்தை சிறப்பாக நடத்திட்டு வராரு. இதற்கெல்லாம் காரணமான சொக்கநாதரை போற்றி புகழ்ந்து பாடுறாரு.